தெரிவு செய்து கொண்டிருக்கிற
Welcome பண்ணிக்கணும். பில் வந்து போகிற இடத்துல பாருங்க,
1790 range.
Iron Man இந்த ஷர்ட்லாம் வந்து எல்லாம் வந்து விலைக்கு முடிஞ்சிடுமா? இந்த லைன்ஸில் இருக்க ஃபுல்லாக அப்படியேவா? இது 3790 ரூபா பார்த்தீங்களா? செம்ம கிரவுண்ட் மக்களே பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி. எங்களுடைய யாழ்ப்பாணம் நோலிமிட் பரமலம் அடித்து பட்டிய கிளப்பினம் எங்களுடைய யாழ்ப்பாணம் நோலிமிட். எங்களை பாருங்க, இந்த parking no limit car parking, parking full ஆகிட்டுதான். மோட்டார் பைக்கு எல்லாம் சேர்ந்து கார்கள் வண்டிகள் எல்லாம் நாங்கள் அப்படியே உள்ள போவோம்.
பிரம்மாண்டம். ஓகே, அவசர அவசரமா பேக் எடுக்க போறீங்களா?
பட்டியை கிளப்புது மக்களே.
எடுத்துட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. என் கூட வந்து ஒருத்தங்க ஹோஸ்ட் பண்ண வந்தாங்க. அவங்க பேர் வந்து கிருஷிகா. அவங்க எங்கன்னு தான் தெரியல, தேடிக்கிட்டு இருக்கேன்.
இந்த சைட்ல எல்லாம் பாத்துட்டு ஆர்ட் ஒர்க் வந்து என்ன மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இந்த ஆர்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க இதுல?
இந்த நோ லிமிட் எங்கே இருக்குன்றால் ஆரியகுளம் சிக்னல், அதிலிருந்து அப்படி நாங்கள் இந்த வேம்படி சிக்னலை போய்க்கல அப்படி எங்களை பாருங்க, வலது கை பக்கம் இருக்கு நோ லிமிட்.
3ஆம் திகதி மற்றும் 4ஆம் திகதிகளில் உங்களுக்காக நோலிமிட் குழுமத்தினர் 20 வீத விலைக்கழிவினை கொடுத்திருக்கிறார்கள்.
நோ லிமிட் உள்ள போம்.
எனவே வருகின்ற பொங்கலை முன்னிட்டு நீங்கள் இன்றைய தினம் அதிக விலையிலே நீங்கள், அதாவது அதிக விலையில் ஆடைகளுக்கான செலவழிக்காமல் உங்களுக்கு ஏற்ற விலையிலே, அதாவது 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு சாமான் எடுத்தீங்கன்னு சொன்னா 20,000 ரூபாய் குடும்பத்தினர்.
உள்ள வந்தோம்னு சொல்லி சொன்னால்
எனவே எல்லோருமே சந்தோஷமாக உற்சாகமாக உங்களுக்கான பொருட்களை தெரிவு செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
எங்களை welcome பண்ணிக்கணும்.
மக்கள் அனைவருமே ஆர்வத்தோடு எல்லா இடங்களிலுமே பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
ரைட்,
அநேகமான நபர்களை நாங்கள் கொழும்புக்கு செல்ல வேண்டிய தேவையில்லை.
உள்ள வந்தாச்சு.
யாழ்ப்பாணத்தில் எங்களுடைய காலடியிலே நாங்கள் நேசிக்கின்ற நோலிமிட் ஷோரூமானது எனவே இங்கே அமைந்திருக்கிறது உண்மையிலேயே சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லி மக்களினுடைய கருத்து வாயிலாக நாங்களும் கேட்டிருந்தோம்.
இதான் முதலாவது ஃப்ளோர். பாருங்க என்னென்ன விஷயங்கள் வந்திருக்குன்னு சொல்லி.
உண்மையிலே எங்களுடைய கேஷ் கவுண்டரை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நிரம்பி போன மக்கள் கலை கலாச்சாரத்தை போன்றுதான் அவர்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு நல்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்று மட்டும் நின்று வராது, தினந்தோறும் உங்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு வேண்டும்.
இப்போ பாருங்க வந்து நிறைய மக்கள் இப்போ வந்துருக்கீங்கன்னா, குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து மட்டும் இல்லை, வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கிற நிறைய பேர். இது முதலாவது ஃப்ளோரா? பாருங்க எல்லா திங்ஸும் இருக்குது இதில். நோ லிமிட்னு சொல்லி சொன்னால் வந்து ஒன்றுமே இருக்காண்டி இல்லை, நிறைய ஆஃபர் ப்ரைஸில் வந்து நாங்கள் இப்போ குறைவான விலையில் வாங்கலாம்னு சொல்லிச்சுன்னா, நீங்கள் ஒவ்வொரு விலையும் வந்து பார்க்கணும்னு சொல்லிச்சுன்னா இங்கே நேரு வந்து பார்க்கணும். அவ்வளோத்துக்கு சரியான என்ன சொல்கிறது, நிறைய பொருட்கள் இருக்குது.
கேர்ள்ஸுக்குரிய ஐட்டம்ஸ் தான் பாருங்க. இங்கே இருக்குது. இந்த பேக்வெல் 3490 ரூபா இந்த பேக் ஐட்டம். ஓகே, நான் பார்த்துக்கொண்டு நிறைய காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம். இப்போ இதை நாங்கள் இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்டண்டா. ஒவ்வொரு விலையும் வந்து பார்க்க போனால் 2-3 மணித்தியாலத்துக்கு மேலே பிடிக்கும் வீடியோ. சுருக்கமாக நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க என்னென்ன விஷயம் வந்துருக்குன்னு சொல்லி. நீங்கள் அதுக்கப்புறம் நேராக வந்து நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கலாம். சில்ட்ரன்ஸுக்குரிய பொருட்கள் எல்லாம் இருக்குது. அப்படி கொஞ்சம் பின்னாடி போமா பாருங்க. இதில் வந்து மிரர், கண்ணாடி என்ன நாலு பக்கம் வடிவா நீங்கள் ரெண்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு பார்க்கலாம். ஓகே, இது பாருங்க எல்லா திங்ஸ், வீட்டுக்கு தேவையான சமையல் பொருட்கள் எல்லாம், டவல்ஸ்கள் சகலம் இருக்கா. ப்ரைஸ் எல்லாமே அதில் அப்படியே அடிச்சிருக்கிறதால பிரச்சனை இல்லை. ஓகே, கீழ் ஃப்ளோரை நாங்கள் சும்மா அப்படி நார்மலாக அப்படியே பார்த்துக்கொண்டு இந்த பெட் ஐட்டம்ஸ் எல்லாம் பாருங்க வந்து கொண்டே இருக்கிற மக்கள். நாங்கள் இப்போ அடுத்தது மேலே ஏறி போவோமா? படியால் ஏறி மேலே போனோமான்னு சொல்லி சொன்னால் அங்கே என்னென்ன விஷயம் வந்துருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கால லேடிஸுக்குரிய ஷர்ட் திங்ஸ் எல்லாம் லேடிஸ் மட்டும்தான் போல் இங்கே இந்த செக்ஷனா. இந்த டிஷர்ட் வந்து 1290 ரூபா. பார்த்தீங்களா, எல்லா சைஸும் இருக்குது. இந்த டிஷர்ட் 1490 ரூபா பாருங்களா. ஒவ்வொரு ஒரு சைஸ்லேயும் இருக்கும். வேணா சரியான பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் பண்ணியிருக்கணும். டிஷர்ட் எல்லாம் வந்து இங்கால ஷோர்ட்ஸ் எல்லாம், கேப் ஐட்டம்.
3000 ரூபா பாருங்க வந்து அந்த ஜீன்ஸ். அடுத்தது இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு தொங்க வரைக்கும் போவோமா. இந்த செக்ஷன் ஃபுல்லாக அப்படியே லேடிஸுக்குரிய செக்ஷன். இது வந்து 5990 ரூபா. பார்த்தீங்களா? ஓகே. கேப் ஐட்டம் 1290 ரூபா. இந்த தொப்பியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வெளியே பார்த்தீங்களா என்ன மாதிரி கண்டு இது வந்து வேறு 2650 ரூபா. வேணாம். ஓகே, அப்படியே நாங்கள் பாருங்க, இதில் வந்து பாருங்களேன், அவ்வளவு வடிவான உடுப்புகள் எல்லாம். என்ன விலை போகுது பார்ப்போம். எல்லாம் ஒவ்வொரு ஒரு சைஸில் இருக்குது. இது வந்து 3790 ரூபா. பார்த்தீங்களா? டிஸ்கவுண்ட் பண்ணி போடுவினோம். 10,490 ரூபாவா இந்த ட்ரெஸ். ஸ்டைலிஷ். 1990 ரூபா. ஆனால் இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு பாருங்க, இது வந்து சாரி 3290 ரூபா. எல்லாமே வந்து வடிவாக பேக் பண்ணி பாருங்க இங்கே வச்சு குடிக்கணும். வேறு இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து என்ன விலை என்றால் 13,900 990 ரூபா. பார்த்தீங்களா? ஓகே, அப்படியே நாங்கள் இந்த செக்ஷனை பார்ப்போமா.
இதெல்லாம் வந்து 3490 ரூபா. சரியான பிரம்மாண்டம் தான். இப்போ நான் நினைக்கிறேன் இனிமேல் யாழ்ப்பாணத்தில் மற்ற மற்ற உடுப்பு கடையெல்லாம் வந்து என்ன மாதிரி கட்டத்தில் வந்து போகுதான்னு தெரியல. எல்லாமே வந்து புது புது ஐட்டம் கொண்டு வந்து இங்கே இறக்கி வச்சிருக்கணும். பெஸ்ட் ப்ரைஸ் 1790 ரூபா. பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து 3950 ரூபா. அப்படியே ஃபுல்லாக இதெல்லாம் பாருங்க போட்டிருக்கீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ் 1900 ஸ்கர்ட். சரியா? பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸ்லையும் வந்து எல்லா சைஸ்லேயும் வந்து இருக்குது. நீங்கள் பிடிச்ச மாதிரி வந்து பார்த்துட்டு வந்துட்டு வாங்கிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து வேலைக்கு முடிஞ்சிடுமா? நல்ல நல்ல கலர்ஸ் எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது. பார்த்தீங்களோ?
This is a new pant.
Okay,
The price is 1490. We have lot of colors.
எல்லாம் கலர்ஸ்லேயும் இருக்குது பார்த்தீங்களா? Next
Next, we have like this pant. Price also 1790 range.
1790.
Yeah, 1790.
okay, வந்து
Different colors have.
எல்லா கலர்ஸ்லையும் இருக்குது பார்த்தீங்களா?
We have different t-shirts like this. Can you see 1290 range and have colors here.
அடுத்தது மக்கள் வந்து நாங்கள் இப்போ செகண்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். அங்கே வந்து கிட்ஸுக்குரிய எல்லா ஐட்டம்ஸும் இருக்காம். அங்கே போயிட்டு பார்த்துட்டு நாங்கள் இப்போ இதுக்கு முன்னே பார்த்து வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து லேடிஸுக்குரிய ஐட்டம் தான் பார்த்து நாங்கள். செகண்ட் ஃப்ளோரில் வந்து கிட்ஸுக்குரிய எல்லாமே இருக்காம். பார்ப்போமா? பாருங்க, இப்போ வந்து நிறைய பேர் ஆட்கள் நிற்கணும். உண்மையை வந்து அனைத்தையும் வந்து நாங்கள் இப்போ ஒரே இடத்துல வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் இனிமேல் வந்து அங்கே இங்கேன்னு சொல்லி அலைய தேவையில்லை. நதியாஸ் இருக்குது, அதே மாதிரி நொலிம்பிட் இருக்குது. அடுத்தது இன்னும் வேறு வேறு என்னென்ன கடைகள் வருமோ தெரியல.
இது வந்து கிட்ஸுக்குரிய ஐட்டம்ஸ், அயன்மேன் கிட்ஸுக்குரிய எல்லாமே இருக்கா, விளையாட்டு பொருட்கள். தம்பி என்ன பார்க்குற? தம்பி என்ன வாங்க போகிற? என்ன வாங்க போகிறீங்க? <laughs> ஓகே, இதை பார்த்தாலே உண்மையாக எங்களுக்கு வாங்க செல்லும். இந்த ஃப்ளோர் ஃபுல்லாக வந்து கிட்ஸுக்குரிய ஐட்டம்ஸ் தான் இருக்குது. எல்லா ப்ரைஸும் வந்து பாருங்கள், வந்து படியாக போட்டிருக்கணும். ஏன்னா 1790 ரூபா பாருங்களா. அப்படியே ஃபுல்லாக அப்படியே இந்த செக்ஷன் கேப்பிலேருந்து டிஷர்ட்லேருந்து ஜீன்ஸ்லேருந்து ஏன்னா ஒரு பேக் சைட் வந்து ஒரு ஷர்ட் மாதிரி ஒன்று வரும். இங்கே பாருங்க, அயன்மேனை பாருங்க. இந்த அயன்மேனை பார்க்க எப்படி இருக்குது? வாவ், சூப்பராக இருக்குல்ல? உண்மையிலே வந்து அயன்மேன் வந்து எங்களுக்கு முன்னால் நிற்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, காட்ஸில்லா, பெரிய ஒரு காட்ஸில்லா இருக்குது. இந்த ப்ரைஸ் வந்து என்ன போகுது? 10,900 பார்த்தீங்களா? டைனோசர். ஸோ என்ன பிரம்மாண்டம் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே டோல் ஐட்டம். ஏன்னா இந்த டோல் வந்து என்ன இல்லை பார்ப்போம், சின்ன டோல் தான் பாருங்க, இவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இந்த சரியான க்யூட்டாக இருக்குது. இதில் ப்ரைஸ் வந்து இங்கே இருக்குது 1990 ரூபா. இது இந்த குட்டி டோல், டெடி பியர் எல்லாம். ஓகே, அடுத்த நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போனோம்னு சொல்லி சொன்னால் இங்கே சில்ட்ரன்ஸுக்கு உரிய எல்லாமே இருக்குது இங்கே பார்த்தீங்களோ? ரைட், இது என்ன ப்ரைஸ் பார்க்கலாம்னால் என்ன ப்ரைஸ் அடிச்சிருக்கு இதில்? இல்லை கியூஆர் இருக்குது, ஸ்கேன் பண்ணி பார்த்தா தெரியும் போல். இதில் ப்ரைஸில் காண இல்லை. ஓகே, கொஞ்சம் தூரம் பின்னால் போய் பார்ப்போமா. இதெல்லாம் பாருங்கன்னா வெறும் 690 ரூபா இந்த டிஷர்ட் பார்த்தீங்களா? ஒரு 2-3 வயசு பிள்ளைகளுக்கு வந்து இதை போடக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது. 690 ரூபா சரிங்களா?
என்ன பார்க்க போகிறீங்க மக்களை வந்து எல்லாம் சகல. இங்க பாருங்க, இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து சின்ன குட்டி ஆக்கள் 2490 ரூபா. இங்கெல்லாம் வந்து கிட்ஸுக்குரிய டிஷர்ட்டுகள் வந்து 2450 ரூபா. இந்த லைன்ஸில் இருக்க ஃபுல்லாக அப்படியேவா? இது வந்து 1650 ரூபா ஜீன்ஸ். ஓகே ரைட். இப்படியே பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் 2790 ரூபா. பாருங்க பெஸ்ட் ப்ரைஸ். இந்த ஜீன்ஸ் வந்து இந்த ஜீன்ஸா இது எவ்வளோ கூட? இந்த இடம் ஃப்ளோர் வந்து ஃபுல்லாக கிட்ஸுக்கு தான். பார்த்தீங்களோ? சாரி, இல்லை எங்களை வந்து டிஷர்ட் விலைண்ணா. ஓகே ரைட். இங்கே பாருங்க, இது வந்து இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து சின்ன ஆட்களுக்கு டிஷர்ட் வந்து 1490 ரூபா. எல்லா சைஸ்லேயும் வந்து இருக்குது. இங்கே பாருங்க, சின்னாக்களுக்கு குட்டி செருப்பு இது வந்துலாம் 650 ரூபாவா? சரியான பிரம்மாண்டமாக இருக்குது மக்களே. சின்ன சொக்ஸ், இந்த சொக்ஸ் வந்து என்ன ப்ரைஸ் போகுது? இது வந்து 790 ரூபா உண்டு. ஆ ஓகே, எங்கே பாருங்க, எல்லாம் வந்து ஒரு 6 வயசு பிள்ளைகளுக்கு எல்லாம் வந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். 990 ரூபா இந்த ட்ரெஸ். 2 வயசுலேருந்து 8 வயசுக்குரிய பிள்ளைகளுக்கா? ஆ வராங்க. குட்டி பொம்பளை பிள்ளைகளுக்குரிய உடுப்புகள் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு 5 வயசு 8 வயசு பிள்ளைகளுக்கு வந்து கணக்காக இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன ப்ரைஸ் போகுது? இதெல்லாம் நல்ல வடிவாக இருப்பாங்க. வந்தால் இந்த ப்ரைஸ் வந்து செக் பண்ணி பார்க்கலாம் வந்தால் வெயிட் வெயிட் வெயிட். இந்த ப்ரைஸ் வந்து 1990 ரூபா, 2000 ரூபா போகுது. என்ன அடுத்தது இப்படி வரோம்.
அடுத்து நாங்கள் இப்போ தேர்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். அங்கே வந்து ஜென்ஸுக்குரிய ஐட்டம் இருக்குது. நாங்கள் இப்போ பார்த்தது கிட்ஸுக்குரிய ஐட்டம். அதில் மேலே ஏறி போகணும்னு சொல்லி சொன்னால் என்னாச்சு, தேர்ட் ஃப்ளோர் இதுதான் ஜீன்ஸ் ஷர்ட்டுகள், ஜீன்ஸுகள். இது வந்து எங்கண்ட ஐட்டத்துக்குரிய இடம். யாரா ஒஃபிஷியல் ஷர்ட் ஐட்டம் எல்லாம் வந்து கையோட வந்து அப்படியே ஃபுல்லாக காட்சிப்படுத்திக்கணும். என்ன போகுது ஒவ்வொரு ஒரு சைஸில் 16.5, 15. ப்ரைஸ் வந்து 4990 ரூபா. பார்த்தீங்களா இந்த வடிவான ஷர்ட்டுகள். ஓகே, நல்ல ஷர்ட் ஐட்டம் பாருங்க. இந்த 3XL 4XL மட்டும் இருக்கா. இந்த ஷர்ட்லாம் வந்து வெறும் 3990 ரூபா, 4000 ரூபா அப்படி போகுது. ஓகே ப்ரைஸ் இது வந்து XXL shirt 1900, 1990 ரூபா, 2000 ரூபா அப்படி போகுது. ஏன்னா இந்த ஷர்ட்டை பாருங்க, இது வந்து XXL 4000 ரூபா போகுது. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இது வந்து. இங்காலேயும் வந்து ஒபிஷியல் ஷர்ட் எமரல்ட் ஷர்ட் வந்து என்ன ப்ரைஸ் போகுது? பார் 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 அடுத்து காட்டுறேன்னா இது வந்து 3795 ரூபா. இங்கால ஜீன்ஸ் சும்மா ஒரு ஒபிஷியல் ஜீன்ஸ் மாதிரி 2990 ரூபா, 3000 ரூபா போகுது அப்படி. சாரம் ஏன்னா நல்ல ஒரு துணியில் வந்து இது வந்து வெறும் 2190 ரூபாவா? ஆனா ஓகே, அப்படியே போ. எங்களை ஷோர்ட்ஸ் ஐட்டம், ஸ்லிப்பர்ஸ், சின்ன குட்டி ஷோர்ட்ஸ் ஐட்டம் சைஸ் வந்து ஸ்மால், மீடியம், லார்ஜ் இருக்குது. 990 ரூபா. ஜாக்கெட், நோ லிமிட் ஜாக்கெட் வந்து இது வந்து என்ன ப்ரைஸ் போகுது? 6900.
விண்டருக்கு வந்து நாங்கள் போடக்கூடிய மாதிரியான டிஷர்ட்டுகள், ஜீன்ஸுகள் எல்லாம். ஏன்னா ஷூ ஐட்டம் வந்து சைஸ் வந்து எல்லா சைஸ்லேயும் இருக்குது. இந்த ப்ரைஸ் பார்க்கலாம்னு சொல்லி சொன்னால் 10,990 ரூபா. எல்லாம் இருந்திருந்தா அதனால் ஃப்ரீயாக வந்து நாங்கள் எங்களை பீச்சுக்கு போய் வந்து போட்டுட்டு போகலாம். கேப் ஐட்டம் இங்கால ஜேசி ஐட்டம். இந்த கேப்பெல்லாம் என்ன ப்ரைஸ் போகுது பார்ப்போம். 1500 ரூபா போகுது. நல்லா இருக்கும் தெரியுமா? அடுத்தது இங்கால டிஷர்ட் எல்லாம் வந்து பிரித்து பிரித்து இருக்குது. இப்போ டிஷர்ட் வந்து ரெண்டு ஐட்டம் முதல்ல வந்து வச்சுக்கணும். முன்னால் நாங்கள் பார்த்த மாதிரி இங்கால பின்னுக்கு பார்த்த மாதிரி சொல்லி சொன்னால் ஒவ்வொரு ஒரு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து 2900. ப்ரைஸ் குறைஞ்ச விஷயங்கள் இருந்து ப்ரைஸ் கூடினது எல்லாம் வந்து ஒவ்வொரு ஒரு செக்ஷனாக இருக்குது. இங்கே வரேன். இது வந்து 2790 ரூபா டிஷர்ட். டிஷர்ட் வந்து 1900. 2XL மட்டும் இருக்கா? பாருங்க, இந்த ஷர்ட் வந்து 4990 ரூபா. பார்த்தீங்களா? ஸ்மால், மீடியம், லார்ஜ் மட்டும் இருக்குது போல். நல்ல ஒரு மெட்டீரியல், நல்ல ஒரு காட்டன். இங்கே வந்து ஷர்ட் ஐட்டம் தானே 3590 ரூபா தான் ஜீன்ஸ், நோ லிமிட் ஜீன்ஸ். இந்த ஷர்ட்லாம் பாருங்க, நல்ல லுக்கான ஷர்ட். இது வந்து 3490 ரூபா. எல்லா சைஸ்லேயும் இருக்கா? நல்ல கலர்ஸ். இது நல்ல கலர்ஸ் தான், நல்லா இருக்கும் போட தெரியுமா ஜென்ஸுக்கு.
என்ன சரிங்களோ? இந்த ஷோர்ட்ஸ் வந்து 3990, நல்ல குவாலிட்டியா. அது வந்து இந்த இப்போ பெகி மாடல் ஜீன்ஸ் வந்து ஜென்ஸுக்குரிய ஜீன்ஸ், நீலம் ப்ளூ. இது என்ன சைஸ்? 28, சாரி. என்ன ப்ரைஸ் வரும் இது? ஒருக்க பார்க்கலாமாண்டால. ப்ரைஸ் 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 உள்ளுக்கு அடிச்சிருப்பாங்களே, தெரியுதே. ஆ, இங்கே இருக்கு, 4900. ஓகே, பில் வந்து போகிற இடத்துல பாருங்க, அவ்வளோ மக்கள் கூட்டம் சொல்லி. பில் வந்து இப்போ போட முடியாது போலையா? காலையில் வந்து எடுத்தால் பின்னேரமாகும் போல. இங்கே பாருங்க, அப்படி வந்து பில்லெல்லாம் வந்து படபடன்னு ஸ்பீடாக போடினோம். Cashier full busy. சரி மக்களே, 2026 ஜனவரி 3ஆம் தேதி எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து திறக்கப்பட்ட நோலிமிட் இந்த உடுப்பு கடை வந்து என்ன மாதிரி வந்து இந்த ஓப்பனிங் டைமில் வந்து இருக்குன்னு சொல்லி காட்சிப்படுத்தியிருப்போம். கண்டிப்பாக வந்து நீங்கள் நேராக வந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. அடுத்து இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் தெரிவிங்கோ. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.